ஜெயக்குமார் தனசிங் மரண வழக்கில் சம்மன் அடிப்படையில் விசாரணைக்கு ஆஜராக வந்த முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, நண்பர் ஜெயக்குமாருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்க கூடாது எனவும் காவல்துறை உரிய முறையில் விசாரணை நடத்தும் என நம்புவதாகவும் தெரிவித்தார்.
காவல்துறை அழைப்பாணை அனுப்பியிருக்கிறார்கள். அது சம்பந்தமாக அவர்களை சந்திப்பதற்காகத்தான் இப்பொழுது வந்திருக்கிறேன். இப்பொழுது எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை. சந்திப்புக்கு பிறகு உறுதியாக பத்திரிகைகளை சந்திப்பேன். நண்பர் ஜெயக்குமார் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர். அவருடைய கொலை அல்லது தற்கொலை அல்லது எதுவாக இருந்தாலும் அது வருத்தத்துக்குரியது. அவருடைய குடும்பத்திற்கு எனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயல் நடந்திருக்கக்கூடாது, நடந்துவிட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.